அன்று தாம் ஒன்று உரைத்தீர்கள், யுத்தம் நாசத்தை விளைவிக்கும் என்றீர்கள், உன்னுடைய புத்திரர்கள் அழிவார்கள் என்றுரைத்தீர்கள்.
முடிந்த யுத்தத்தில் பங்கெடுத்த காரணத்தால் வேதனை கொள்கிறாயா?
விழிக்கு புலப்படும் தேகத்தின் காயத்தை ஒருவர் சகித்துக் கொள்ள இயலும். ஆனால் மனக்காயம், ஹிருதயத்தின் காயமானது இரு விழிக்கும் புலப்படாதது. அக்காயம் ஹிருதயத்தை தாக்குமானால் நிலை குலைந்து வீழ்வதைத் தவிர வேறு வழி இல்லை. செல்ல வழியறியாத நிலைமையில் திக்கற்று நிற்பதாய் தோன்றும். வாழ்வை விடுக்கும் எண்ணம் உருவாகும். அன்றொன்றை அறியவில்லை. என் வம்ச விருத்தி அழிக்கப்படுவதோடு என் தேகத்தின் அங்கங்கள் அனைத்தும் கொய்யப்படும் என்பதை அறிய தவறினேன். இன்று எனது ஹிருதயம் சிதைந்த நிலையில் எண்ணற்ற நரக வேதனைகளை ஒரே சமயத்தில் அனுபவித்து வருகிறேன். இவ்வுலகில் இனி பிறக்கின்ற எந்த ஒரு ஸ்திரீக்கும் இந்நிலை உருவாக கூடாது. ஆம் கோவிந்தரே, ஏன் யுத்தத்தில்